வணக்கம். சில விஷயங்கள் மூல நூல்ல படிக்கும்போது ரொம்ப சிக்கலா இருக்கும் இல்லையா? அதை எடுத்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி சுவாரஸ்யமா விளக்க போறோம். வாங்க, இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏழை விதவை போடுற காணிக்கைக்கும் இந்த உலகம் அழிய போகுதுன்னு சொல்ற ஒரு தீர்க்க தரிசனத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? யோசிச்சு பாத்தீங்களா? இன்னைக்கு நம்ம லூக்கா 21லிருந்து இந்த கேள்விக்கு தான் பதில் தேட போறோம். ஒரு சின்ன நம்பிக்கை செயல் எப்படி ஒரு பெரிய உலக அழிவுக்கான முன்னறிவிப்பா மாறுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சரி, கதை எங்க தொடங்குதுன்னு பாத்தீங்கன்னா, எருசலேம்ல இருக்கிற பெரிய ஆலயத்துல. இயேசு அங்க நின்னு மக்கள் காணிக்கை பெட்டியில பணம் போடுறத சும்மா கவனிச்சிட்டு இருக்கார்.
அப்பதான் அவர் கண்ணுல ஒரு விஷயம் படுது, ஒரு பெரிய வித்தியாசம். ஒரு பக்கம் பணக்காரங்க எல்லாம் வந்து அவங்க செல்வத்திலிருந்து காணிக்கை போடுறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு ஏழை விதவை வராங்க. அவங்க போடுற காணிக்க மத்தவங்க போடுறதோட ஒப்பிடும்போது ஒண்ணுமே இல்லைன்னு தோணுது.
அவங்க கிட்ட இருந்தது என்ன தெரியுமா? மொத்தமாவே வெறும் ரெண்டே ரெண்டு சின்ன செப்பு காசுங்க. அதுதான் அவங்களோட முழு வாழ்வாதாரமே.
ஆனா இயேசு சொன்னதுதான் அங்க எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த ஏழை விதவை தான் மத்த எல்லாரையும் விட அதிகமா போட்டிருக்காங்கன்னு சொல்றார். இதுல இருந்து ஒரு முக்கியமான பாடம் நமக்கு கிடைக்குது. அதாவது உண்மையான மதிப்புங்கிறது நாம எவ்வளவு குடுக்கறோங்கிறதுல இல்ல, நாம எப்படி குடுக்கறோம், நம்ம மனசுல இருக்கிற நேர்மையிலையும் தியாகத்திலையும் தான் இருக்கு. சரி, இந்த காணிக்கை விஷயத்த பத்தி பேசிட்டு இருக்கும்போதே அங்கிருந்த மக்களோட கவனம் வேற ஒரு பக்கம் போகுது. அவங்க அந்த ஆலயத்தோட பிரம்மாண்டத்தை பார்த்து ஆஹா என்னமா கட்டியிருக்காங்கன்னு பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப பாருங்க, கதை அப்படியே ஒரு you turn எடுக்குது.
ஆலயத்தை பாக்குறாங்க. அதுல பதிச்சிருந்த அழகான கற்கள், கடவுளுக்காக அர்ப்பணிச்ச பரிசுகள், இதையெல்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு பேசிக்கிறாங்க. எவ்ளோ அழகா, எவ்ளோ பிரம்மாண்டமா இருக்குன்னு.
மக்கள் இப்படி பேசிட்டு இருக்கும்போதுதான் இயேசு எல்லாரையும் தூக்கி வாரி போடுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றார். அவர் சொல்றாரு, நீங்க இப்ப பாக்குற இந்த பிரம்மாண்டமான கட்டிடத்துல ஒரு கல்லு மேல இன்னொரு கல் இல்லாம எல்லாமே இடிஞ்சு தரமட்டமாக போற ஒரு நாள் வரும்னு. நினைச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்கும்.
உடனே மக்கள் கேக்குறாங்க, சரி இதுக்கெல்லாம் என்ன அடையாளம்னு. ஆனா அவர் ஒரே ஒரு அடையாளத்தை சொல்லல. அதுக்கு பதிலா உலகத்தையே உலுக்க போற பெரிய குழப்பங்கள் நிறைந்த ஒரு காலகட்டத்தை பத்தி எச்சரிக்கிறாரு. போர்கள், புரட்சிகள் நடக்கும், பெரிய பெரிய பூகம்பங்கள் வரும், பஞ்சம், கொள்ளை நோய்கள் வரும், ஏன் வானத்திலிருந்தே பயங்கரமான விஷயங்கள் நடக்கும்னு சொல்றாரு.
கேக்கும்போதே பயமா இருக்கு இல்லையா? இவ்ளோ பயங்கரமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னா நாம அப்போ என்ன செய்யணும், எப்படி நடந்துக்கணும்? அதுக்கும் இந்த பகுதியில ரொம்ப தெளிவான வழிகாட்டுதல்கள் இருக்கு.
இது ஒரு 4 படி வழிகாட்டி மாதிரி. முதல்ல ஏமாந்து போகாதீங்க. பொய் சொல்ற தலைவர்களையும் தவறான செய்திகளையும் நம்பாதீங்க. ரெண்டாவது, பயப்படாதீங்க, இதெல்லாம் நடக்க வேண்டியதுன்னு புரிஞ்சுக்கோங்க. மூணாவது, உறுதியா நில்லுங்க. உங்க விடாமுயற்சி தான் உங்களுக்கு உண்மையான வாழ்வை கொடுக்கும்.
கடைசியா நாலாவது, எப்பவும் ஜெபம் பண்ணுங்க. வரப்போற கஷ்டங்களை தாங்கிக்க ஆன்மீக விழிப்புணர்வோட இருங்க. ஆக பயப்படுறதுக்கு பதிலா இந்த 4 விஷயங்களையும் செய்ய சொல்லி ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கப்படுது.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த உலகளாவிய பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அவரை பின்பற்றவங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில கடுமையான சோதனைகள் வரும்னு ஒரு எச்சரிக்கை வருது.
அது என்ன மாதிரி சோதனைகள்னு பாத்தீங்கன்னா, சும்மா அல்ல, அதிகாரிகள் கிட்ட மாட்டி விட்டுவாங்க, சிறையில அடைப்பாங்க. இதெல்லாம் விட கொடுமை என்னன்னா, பெத்தவங்க, கூட பிறந்தவங்க, ஏன் நெருங்கிய நண்பர்களே காட்டி கொடுப்பாங்கன்னு சொல்லப்படுது. இது ரொம்பவே கஷ்டமான ஒரு நிலைமை இல்லையா?
ஆனா இந்த பயங்கரமான எச்சரிக்கையோட சேர்த்து ஒரு பெரிய வாக்குறுதியும் கொடுக்கப்படுது. அதாவது உங்களை விசாரிக்கும் போது உங்க எதிரிகளால எதிர்க்கவோ மறுக்கவோ முடியாத அளவுக்கு ஞானத்தையும் வார்த்தைகளையும் நானே உங்களுக்கு கொடுப்பேன்னு ஒரு நம்பிக்கை ஊட்டப்படுது.
ஆனா உங்க தலையில இருக்கிற ஒரு முடி கூட அழியாதுன்னு சொல்லப்படுது. எவ்ளோ பெரிய அச்சுறுத்தல்கள் வந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு முழுமையான பாதுகாப்பு இருக்கின்ற ஒரு ஆழமான உறுதிமொழி இது.
அப்போ இந்த பாதுகாப்பையும் உண்மையான வாழ்வையும் அடைய என்ன செய்யணும்? ஒரே ஒரு வழிதான், இத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உறுதியா நிக்கணும்.
சரி, இப்போ இந்த அதிகாரத்தோட முடிவுக்கு வரோம். இங்கதான் அந்த விதவையோட 2 காசுல ஆரம்பிச்சு உலகத்தோட குழப்பங்கள் வரைக்கும் எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு ஒரு இறுதி பார்வை கொடுக்கப்படுது.
அது என்னன்னா, வானமும் பூமியும் அழிஞ்சு போகும், ஆனா என்னோட வார்த்தைகள் ஒருபோதும் அழியாது. யோசிச்சு பாருங்க, எவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு வாக்கியம் இது. நாம பாக்குற நம்புற எல்லாமே, இந்த வானம் இந்த பூமி கூட ஒரு நாள் இல்லாம போகலாம். ஆனா இந்த வார்த்தைகள் மட்டும் எப்பவும் நிலைச்சு நிக்கும். இதுதான் நிரந்தரமானது, நம்பகமானதுன்னு சொல்லுது.
அப்போ ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கு வருவோம். அந்த விதவையோட நேர்மையான நம்பிக்கைக்கும் உலக அழிவு பத்தின தீர்க்க தரிசனத்துக்கும் என்ன தொடர்பு? இப்ப புரியுதா? இந்த கொந்தளிப்பான உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்ல. ஆனா இந்த வார்த்தைகள்ல இருக்கிற உண்மை மட்டும் மாறாதது, நிலைச்சு நிக்கும்னு இந்த அதிகாரம் நமக்கு கத்துக் கொடுக்குது. இத நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான கேள்வி கேட்ட வைக்குது. இவ்வளவு மாற்றங்கள் நிறைஞ்ச அந்த உலகத்துல நம்ம வாழ்க்கையில எதை நம்ம உண்மையிலேயே நிரந்தரமானதுன்னு நினைக்கிறோம்?
ஆலயத்தின் வாசலில் இயேசு நின்றார். அர்ப்பணம் செய்வோரை கவனித்தார். பணக்காரர் கொடுத்தது மிகுதி போல, ஏழை விதவை கொடுத்தது உயிர் போல. 2 காசு கையில் வைத்தாள், உள்ளமெல்லாம் தேவனுக்கு தந்தாள். அவளே அதிகம் கொடுத்தாள் என்றார். இதயத்தை இயேசு பார்ப்பார். உறுதியாய் நில், பயப்படாதே, இயேசுவின் வார்த்தை நிலைக்கும் தானே. வானம் பூமி மறைந்தாலும் அவர் சொல்லென்றும் மாறாதே. உறுதியாய் நில், ஜெபத்தில் இரு, சோதனை வந்தாலும் கலங்காதே. இயேசு உன்னோடு நடப்பார், ஜெயம் நிச்சயம், அஞ்சாதே. அழகான ஆலயம் இடிந்து விழும், ஒரு கல்லும் மீதமில்லை என்றார். போர், பஞ்சம், நிலநடுக்கம் இவையெல்லாம் ஆரம்பம் என்றார். ஏமாற்றம் வரும் காலத்தில் யாரையும் பின்தொடராதே என்றார். இயேசு எச்சரித்து சத்தியமே வழி என்றார். உறுதியாய் நில், பயப்படாதே, இயேசுவின் வார்த்தை நிலைக்கும் தானே. வானம் பூமி மறைந்தாலும் அவர் சொல்லென்றும் மாறாதே. சாட்சியாய் நிற்பதால் கைது வரும், சபையரசர் முன் நிற்பாய், ஆனால் பேச வார்த்தை கொடுப்பேன். எதிரிகள் வெல்ல முடியாது என்றார். தந்தை தாய் உறவு விட்டு விலகினாலும் அஞ்சாதே, ஒரு முடி கூட சேதமில்லை, நிலைத்தால் ஜீவன் உண்டே. உறுதியாய் நில், ஜெபத்தில் இரு, எப்போதும் விழித்திரு நண்பா. மனசை பார்ப்பார் இயேசுதான், அவரோடு வாழ்வதே ஆனந்தம் தான். உறுதியாய் நில், உறுதியாய் நில், இயேசுவின் வார்த்தை ஜெயமே. உறுதியாய் நில், உறுதியாய் நில், அவர் சொல் என்றும் நிலைத்ததே.
லூக்கா 21 கேள்வி பதில்கள் விளக்கத்துடன். மக்கள் தங்கள் காணிக்கைகளை கொடுப்பதை இயேசு கவனித்தபோது அவர் எங்கே இருந்தார்? பதில்: ஆலய பொக்கிஷசாலையில். விளக்கம்: லூக்கா 21:1 கூறுகிறது, இயேசு ஏறெடுத்துப் பார்த்து செல்வந்தர்கள் ஆலய பொக்கிஷத்தில் காணிக்கைகளை போடுவதைக் கண்டார். செல்வந்த நன்கொடையாளர்களை விட இயேசுவை அதிகம் கவர்ந்தவர் யார்? பதில்: ஒரு ஏழை விதவை. விளக்கம்: லூக்கா 21:2-3 அந்த விதவையின் காணிக்கை தேவனுடைய பார்வையில் அதிக மதிப்பு வாய்ந்தது என்பதை வலியுறுத்துகிறது. அந்த விதவை தேவனுக்கு என்ன கொடுத்தாள்? பதில்: 2 மிகச்சிறிய செப்புக் காசுகள். விளக்கம்: லூக்கா 21:2 2 சிறிய காசுகளைப் பற்றி குறிப்பாக குறிப்பிடுகிறது. அந்த விதவை மற்ற எல்லோரையும் விட அதிகமாக கொடுத்தாள் என்று இயேசு ஏன் கூறினார்? பதில்: அவள் தன் வாழ்வாதாரத்திற்காக வைத்திருந்த அனைத்தையும் கொடுத்தாள். விளக்கம்: லூக்கா 21:4 விளக்குகிறது, மற்றவர்கள் தங்கள் செல்வத்திலிருந்து கொடுத்தார்கள், ஆனால் அவள் தன் வறுமையிலிருந்து கொடுத்தாள். சிலர் ஆலயத்தைப் பற்றி எதை போற்றிக் கொண்டிருந்தார்கள்? பதில்: அதன் அழகான கற்களையும் தேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட காணிக்கைகளையும். விளக்கம்: லூக்கா 21:5 மக்கள் ஆலயத்தின் அழகைப் பற்றி பேசுவதை பதிவு செய்கிறது. ஆலயத்தைப் பற்றி இயேசு என்ன அதிர்ச்சியூட்டும் தீர்க்கதரிசனத்தை கூறினார்? பதில்: அது முற்றிலும் அழிக்கப்படும். விளக்கம்: லூக்கா 21:6 ஒரு கல்லின் மேல் ஒரு கல் கூட இராது என்று கூறுகிறது. இந்த தீர்க்கதரிசனத்தை கேட்ட பிறகு சீடர்கள் என்ன கேள்வி கேட்டார்கள்? பதில்: இது எப்போது நடக்கும்? அதற்கான அடையாளம் என்ன? விளக்கம்: லூக்கா 21:7 அவர்களின் காலத்தைப் பற்றியும் அடையாளங்களைப் பற்றியும் உள்ள கவலையைக் காட்டுகிறது. எதிர்காலத்தைப் பற்றி இயேசுவின் முதல் எச்சரிக்கை என்னவாக இருந்தது? பதில்: ஏமாந்து போகாதீர்கள். விளக்கம்: லூக்கா 21:8 கள்ள மேசியாக்கள் மற்றும் தவறான கூற்றுகளுக்கு எதிராக எச்சரிக்கிறது. இயேசு என்ன வகையான உலக நிகழ்வுகளை முன்னறிவித்தார்? பதில்: போர்கள், புரட்சிகள், பூகம்பங்கள், பஞ்சங்கள் மற்றும் கொள்ளை நோய்கள். விளக்கம்: லூக்கா 21:9-11 வரை இந்த நிகழ்வுகளை பட்டியலிடுகிறது. போர்கள் மற்றும் பேரழிவுகளைப் பற்றி கேட்கும்போது விசுவாசிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? பதில்: அவர்கள் பயப்படக்கூடாது.
நியாயப்படுத்துதல் லூக்கா 21:9 இந்த காரியங்கள் முதலில் நடக்க வேண்டும் என்று கூறுகிறது. இயேசு தம் சீடர்களுக்கு எந்த வகையான துன்புறுத்தலைப் பற்றி எச்சரித்தார்? பதில்: கைதுகள், விசாரணைகள் மற்றும் சிறைவாசம். நியாயப்படுத்துதல் லூக்கா 21:12 விசுவாசிகள் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படுவதைப் பற்றி விவரிக்கிறது. விசுவாசிகள் சோதனைகளை எதிர்கொள்ளும்போது இயேசு என்ன வாக்குறுதி அளித்தார்? பதில்: பேசுவதற்கு தேவையான ஞானத்தை அவர் அவர்களுக்குக் கொடுப்பார். நியாயப்படுத்துதல் லூக்கா 21:15 எதிரிகளால் எதிர்க்க முடியாத தெய்வீக ஞானத்தை உறுதிப்படுத்துகிறது. இயேசுவின் சீடர்களை யார் காட்டிக் கொடுக்கக்கூடும்? பதில்: குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் கூட. நியாயப்படுத்துதல் லூக்கா 21:16 பெற்றோர், சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்களால் காட்டிக் கொடுக்கப்படுவதை குறிப்பிடுகிறது. வெறுப்பு மற்றும் துன்புறுத்தல்கள் இருந்தபோதிலும் இயேசு என்ன உறுதிமொழியை அளித்தார்? பதில்: அவர்களுடைய தலையிலுள்ள ஒரு முடிகூட அழியாது. நியாயப்படுத்துதல் லூக்கா 21:18 கடவுளின் முழுமையான பாதுகாப்பை வலியுறுத்துகிறது. இயேசுவின்படி விசுவாசிகள் எப்படி உண்மையான வாழ்க்கையை பெற முடியும்? பதில்: உறுதியாக நிற்பதன் மூலம். நியாயப்படுத்துதல் லூக்கா 21:19 சகிப்புத்தன்மை நித்திய ஜீவனுக்கு வழிவகுக்கிறது என்று கூறுகிறது. எருசலேமின் வரவிருக்கும் அழிவைக் குறிக்கும் அடையாளம் என்ன? பதில்: எருசலேம் படைகளால் சூழப்படுவது. நியாயப்படுத்துதல் லூக்கா 21:20 இதை ஒரு தெளிவான அடையாளமாக கொடுக்கிறது. வானத்தையும் பூமியையும் ஒப்பிட்டு இயேசு தம்முடைய வார்த்தைகளைப் பற்றி என்ன சொன்னார்? பதில்: அவருடைய வார்த்தைகள் ஒருபோதும் ஒழிந்து போகாது. நியாயப்படுத்துதல் லூக்கா 21:33 இயேசுவின் வார்த்தைகளின் நித்திய அதிகாரத்தை எடுத்துக்காட்டுகிறது. இயேசு தம் சீடர்களுக்கு கொடுத்த இறுதி அறிவுரை என்ன? பதில்: விழித்திருந்து எப்போதும் ஜெபம் செய்யுங்கள். நியாயப்படுத்துதல் லூக்கா 21:36 ஆவிக்குரிய விழிப்புணர்வு மற்றும் ஜெபத்தை வலியுறுத்துகிறது. லூக்கா 21 சுருக்கம். லூக்கா 21 ஏழை விதவையின் மூலம் காட்டப்பட்டபடி, வெளிப்படையான செல்வத்தை விட உண்மையான விசுவாசத்தையே கடவுள் மதிக்கிறார் என்று கற்பிக்கிறது. இயேசு எதிர்கால தொல்லைகள், போலி போதனைகள் மற்றும் துன்புறுத்தல்கள் பற்றி எச்சரிக்கிறார், ஆனால் விசுவாசிகள் பயப்பட வேண்டாம் என்று ஊக்குவிக்கிறார். உறுதியாக நின்று, விழித்திருந்து, ஜெபிப்பவர்களுக்கு ஞானம், பாதுகாப்பு மற்றும் நித்திய ஜீவனை அவர் வாக்குறுதி அளிக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக, அவருடைய வார்த்தைகள் நித்தியமானவை மற்றும் நம்பகமானவை என்பதை இயேசு நமக்கு நினைவூட்டுகிறார்.